சட்டமன்ற உறுப்பினர் திரு ஆளூர் ஷானவாஸ் அவர்களை வாழ்த்துரை வழங்குவதற்காக அன்புடன் அழைக்கிறேன்.
கலைஞர் தொலைக்காட்சி ஒருங்கிணைத்து வழிநடத்தி கொண்டிருக்கிற இந்த அனைவருக்குமான முதல்வர் நிகழ்வில் தலைமையேற்று அமர்ந்திருக்கிற நூற்றாண்டு காணும் அடிகளாரின் வாரிசாய் சமய நல்லிணக்கத்திற்காய் சமூக முன்னேற்றத்திற்காய் பாடுபட்டு கொண்டிருக்கிற தவத்திரு அடிகளார் அவர்களே, வாழ்த்துரை வழங்க வருகை தந்திருக்கிற மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் அவர்களே, பட்டிமன்ற பேச்சாளர் அன்பு அண்ணன் ராஜா அவர்களே, அன்பு சகோதரி கவிதா ஜவஹர் அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிற அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு முன்னால் பேசிய சகோதரி கவிதா ஜவஹர் அவர்கள் குழந்தைக்கு ஊட்டச்சத்து, மாணவிகளுக்கு மாதம் 1000, மாணவர்களுக்கு மாதம் 1000, மகளிருக்கு மாதம் 1000 என்று ஒரு சுழற்சியாக இந்த சமூகத்தின் அனைத்து தரப்பையும் உள்ளடக்கிய ஒரு திட்டத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னார்கள். அருகில் இருந்த அண்ணன் ராஜா அவர்களிடம் நான் சொன்னேன், இன்னும் ஒன்று அதில் இருக்கிறது, முதியோருக்கு மாதம் 1200 ரூபாய் கொடுக்கிறார் முதலமைச்சர். குழந்தையிலிருந்து முதியோர் வரையிலும் எல்லோரையும் உள்ளடக்கிய ஆட்சி இந்த ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி, அனைவருக்குமான ஆட்சி. இப்படி ஒரு நல்லாட்சியை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் கொடுத்து கொண்டிருக்கிறார். அதனால்தான் அதிகம் குறிவைக்கப்படுகிறார். எல்லோருக்குமான திட்டங்களை தந்தால், எல்லோரும் சமம் என்று சொன்னால், எல்லோருக்குமான வாய்ப்பை உருவாக்கினால் அதை ஆதிக்க சக்திகளால் பொறுத்து கொள்ள முடியாது. வாய்ப்பு எனக்கு மட்டும்தான் இருக்க வேண்டும், வாய்ப்பை நான் மட்டும்தான் வைத்துக் கொள்வேன், எதுவாக இருந்தாலும் அது எனக்கு மட்டும்தான், இது எங்களுக்கு மட்டும்தான் என்று நினைக்கக்கூடிய, அதையே சிந்திக்கக்கூடியவர்களால் எல்லோருக்குமான என்கிற அந்த முழக்கத்தையும் ஏற்க முடியாது, அதற்கான திட்டங்களையும் ஏற்க முடியாது. எனவே அப்படி சொல்லக்கூடியவர்களை குறிவைத்து இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய பரப்புரை செய்யப்படுகிறது. அப்படித்தான் இப்போது ஒருவர் சொல்லியிருக்கிறார், இந்த அறிவாலயத்தினுடைய செங்கலை உருவி விடுவாராம்.
இப்போ செங்கல் உருவுற வேலையெல்லாம் இருந்துச்சுன்னா நம்ம மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அந்த துறைக்கு பொறுப்பானவர். பழைய கட்டிடங்களை இடிச்சிட்டு புதிய கட்டிடங்களை கட்டக்கூடிய வேலைகளை தன்வசம் வைத்திருப்பவர். செங்கல் உருவுற வேலைக்கு ஆள் வேணும்னா நீங்க கமலாலயத்திலிருந்து எடுத்துக்கொள்ளலாம், தயாரா இருக்காங்க. கூட்டணியிலிருந்து செங்கலை உருவலாம் என்று பார்த்தார்கள். முட்டி மோதிக்கொண்டு என்னென்னவோ கணக்கு போட்டார்கள். அந்த கட்சி வெளியே போகிறது, இந்த கட்சி வெளியே போகிறது என்று பரப்புரை செய்தார்கள். குறிப்பாக எங்கள் தலைவரை முன்வைத்து, எங்கள் கட்சியை முன்வைத்து இந்த கூட்டணியவே ஒரு அசைத்து பார்த்து விடலாம் என்று கணக்கு போட்டார்கள். 2009 தேர்தல், 2021 தேர்தல், அதற்கு பிறகு உள்ளாட்சி தேர்தல், அதற்கு இடையில் வந்த பல இடைத்தேர்தல்கள், அதற்கு பிறகு 2024 தேர்தல், மீண்டும் 2026 தேர்தல் என்று தொடர்ச்சியாக ஒரு கூட்டணி ஒற்றுமையோடு களத்தை சந்திக்கிறது என்றால் யாரால்? அந்த கூட்டணியை வழிநடத்தக்கூடிய முதலமைச்சர், நம்முடைய கூட்டணியின் தலைவர் தளபதியார் அவர்கள் அரவணைத்து செல்லுகிற எல்லோருக்குமான ஒரு தலைவராக இருக்கிறார். வேற எங்க ஏன் சாத்தியமாகல? அப்ப விட்டு கொடுக்கிறார், அரவணைக்கிறார், முரண்பாடுகள் இருந்தால் கூட, மாற்று கருத்துக்கள் இருந்தால் கூட அழைத்து பேசுகிறார். ஏன்னா அழைத்து பேசக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய அமைச்சர் இந்த மேடையில் இருக்காங்க. கூட்டணி கட்சிகளை எல்லாம் கையாளக்கூடிய, அழைத்து பேசக்கூடிய, உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க என்று கேட்கக்கூடிய அந்த பாங்கு, அதுதான் அந்த கூட்டணியை வழி நடத்துகிறது. நம்முடைய கூட்டணியிலேயே அகில இந்திய அளவில் அந்த தன்மை இல்லாததனுடைய விளைவை இன்றைக்கு டெல்லியில் பார்க்கிறோம், ஹரியானாவில் பார்க்கிறோம், மகாராஷ்டிராவில் பார்க்கிறோம், ஒவ்வொரு மாநிலத்திலும் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு விழுக்காடு வாக்கு வித்தியாசத்தில் நம்முடைய இந்தியா கூட்டணி வெற்றியை பறிகொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பல லட்சம் விழுக்காடுகள், வாக்கு விழுக்காடுகள் வாங்கி நாம முன்னேறி போய்கிட்டு இருக்கோம். ஏன்? அந்த ஒற்றுமை தான். அந்த ஒற்றுமை யாரால்? நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சரால். ஆக இவர் கட்சியை வழிநடத்தக்கூடிய விதம், கூட்டணியை வழிநடத்தக்கூடிய இடம், இரண்டிலும் ஒரு மிகப்பெரிய வெற்றியை குவித்துக் கொண்டிருக்கிறார். அன்னைக்கு பாருங்க, தளபதி அவர்களுக்கு நிகர் அல்லது தளபதி அவர்களுக்கு எதிர் என்று அடையாளம் காட்டுவதற்கு இவருக்கு இணையான ஒரு தலைவரை காட்ட முடியவில்லை. கட்சி அப்படி ஆயிடும், இப்படி ஆயிடும். கலைஞர் மிகப்பெரிய தலைவர், அவர் மிகப்பெரிய எழுத்தாற்றல், பேச்சாற்றல், சொல்லாற்றல், நிர்வாக ஆற்றல் கொண்ட ஒரு மாபெரும் தலைவர், பல பிரதமர்களை, குடியரசுத் தலைவர்களை உருவாக்கியவர். அவருடைய சிந்தனை திறன், அவருடைய இயங்கும் திறன், அது யாரோடும் ஒப்பிட முடியாதது, அளவிட முடியாதது என்கிற உயரத்தை கொண்டவர். அப்படிப்பட்டவருடைய மறைவுக்கு பிறகு இந்த மாபெரும் இயக்கம் என்ன ஆகும் என்கிற ஒரு கேள்வி இருந்தது, ஒரு மிகப்பெரிய கேள்வி.
அப்படி சண்டை வந்துவிடும், இப்படி சண்டை வந்துவிடும், இவர் தலைமையை அவர் ஏற்க மாட்டார்கள், இவர் ஏற்க மாட்டார்கள் என்றெல்லாம் ஆருடம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் பாருங்கள், இப்படி ஒரு வெற்றியை திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய வரலாற்றிலேயே பார்க்கவில்லை என்கிற அளவுக்கு கடந்த 7-8 ஆண்டுகளில் ஒரு மிகப்பெரிய உச்சத்திற்கு இந்த கட்சியை கொண்டு போயிருக்கிறார். ஒரு மிகப்பெரிய கட்டுக்கோப்பாக இந்த கட்சியை உயர்த்தி இருக்கிறார். இது அவருடைய தன்மை. எல்லாவற்றுக்கும் மேலாக கடந்த ஆட்சியாளர்கள் இந்த ஒன்றிய அரசினுடைய தாக்குதலை எதிர்கொள்ள முடியாமல், சமாளிக்க முடியாமல் ஆட்சியையும் அவர்களிடம் ஒப்படைத்தார்கள், கட்சியையும் கொண்டு போய் அவர்களிடம் ஒப்படைத்தார்கள். இது நம்ம பார்க்கிறோம். அதிமுகவுக்கு என்ன நிலை ஏற்பட்டது என்பதை பார்க்கிறோம். அதிமுக ஆட்சிக்கு என்ன நிலை ஏற்பட்டது என்பதை நாம் பார்த்தோம். அந்த அம்மையார் இருந்த காலத்தில் கூட முரண்பட்டு கையெழுத்து போட மறுத்த விஷயங்களில் அவருடைய மறைவுக்கு பிறகு போய் உணவு பாதுகாப்பு சட்டத்தில் கையெழுத்து போட்டார்கள், உதயமின் திட்டத்தில் கையெழுத்து போட்டார்கள். நீட்டு விலக்கை வாங்க முடியாமல் நீட்டு என்கிற அந்த தேர்வை கொண்டு வந்து திணித்தார்கள். எத்தனையோ சட்டங்கள், எத்தனையோ திட்டங்கள், அத்தனையிலும் கையெழுத்து போட்டுவிட்டு கட்சியையும் அவர்களிடம் ஒப்படைக்கக்கூடிய ஒரு நிலைக்கு போனார்கள். ஆனால் இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், நிதி தர மறுத்தால் நிதியை வாங்குவதற்கு போராடுவோமே தவிர உன்னுடைய நிபந்தனைக்கு நாங்கள் பணிய மாட்டோம், அந்த சண்டையை நாங்கள் நடத்துவோம். அதே சமயம் கல்விக்கு நீ நிதி தரலங்கிறதுக்காக இங்க வந்து பள்ளிக்கூடங்களை மூட மாட்டோம், நிதி வரல அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்லி கல்வி தொடர்பான விஷயங்கள்ல எந்த சமரசமும் செய்ய மாட்டோம் என்று சொல்லி கொடுக்காத வாக்குறுதி, காலை உணவு திட்டம் கொடுக்காத வாக்குறுதி. ஆனால் அந்த திட்டத்திற்கு இன்றைக்கு நூற்றுக்கணக்கான கோடிகளை ஒதுக்கி லட்சக்கணக்கான மாணவர்கள் காலை உணவு திட்டம் அருந்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய மறுமலர்ச்சி திட்டத்தை முதலமைச்சர் தந்திருக்கிறார். இந்தியாவில் எங்கேயும் கிடையாது, உலகத்திலே எங்கேயும் கிடையாது அந்த திட்டம். நாம் கொண்டு வந்த பிறகுதான் கலிபோர்னியா மாகாணத்தில் அமெரிக்காவில் வருகிறது, கனடாவில் வருகிறது. இந்தியாவில் இன்றைக்கு அதை பார்த்துவிட்டு, முன்னோடி திட்டத்தை பார்த்துவிட்டு பல மாநிலங்கள் அமல்படுத்துவதற்கு இங்கே வந்து ஆய்வு செய்கிறார்கள். இது எப்படி சாத்தியம்? அப்ப கல்வி தொடர்பான விஷயம் அவங்க நிதி தர மறுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் கமிட் பண்ணாத ஒரு திட்டத்தை, வாக்குறுதியில் சொல்லாத ஒரு திட்டத்தை கல்விக்காக முதலமைச்சர் கொண்டு வருகிறார். மாதம் 1000 ரூபாய் கொடுப்போம், மாணவிகளுக்கு கொடுப்போம், மாணவர்களுக்கு கொடுப்போம்னு கமிட் பண்ணிக்கல. ஆனால் அதனுடைய தேவையை உணர்ந்து முதலமைச்சர் அந்த திட்டத்தை கொடுக்கிறார். எங்கிருந்து வரும் நிதி? இந்தியாவிலேயே இன்றைக்கு கல்வித்துறைக்கு அதிக நிதியை ஒதுக்கீடு செய்யக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. இந்தியாவிலேயே இன்றைக்கு அந்த உயர்கல்வி படிப்போர் விழுக்காட்டை அதிகம் கொண்டிருக்கிற மாநிலம் தமிழ்நாடு. இந்தியாவிலேயே ஒரு மிக சிறந்த பல்கலைக்கழகங்களை, கல்வி கட்டமைப்பை கொண்டிருக்கிற மாநிலம் தமிழ்நாடு. அவங்க தான் சொல்றாங்க, அண்ணா யூனிவர்சிட்டி ரொம்ப தரமா இருக்கு, அவங்க அண்ணா யூனிவர்சிட்டிக்கு, அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு நிகரான தரமிக்க ஒரு பல்கலைக்கழகத்தை அவர்களாலே காட்ட முடியவில்லை. அப்ப கல்வியில முன்னேறி இருக்கிறோம், அந்த கட்டமைப்பை வலுவாக வைத்திருக்கிறோம், புதிய புதிய கல்வி தொடர்பான திட்டங்களை தீட்டிக் கொண்டே வருகிறோம். அப்ப அவங்க என்ன செய்யணும்? இதுதான் ரோல் மாடல், தமிழ்நாடு தான் ரோல் மாடல், இதை எடுத்துட்டு நம்ம இந்தியா பூரா கொண்டு போகணும்னு அவங்க வரணும். ஆனா அவங்க என்ன சொல்றாங்க? பிற்போக்கான பின்னடைவான ஒரு கல்வி முறையை கொண்டு வந்து நம் மீது திணித்து இதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். எப்படி ஏற்பார் நம்முடைய முதலமைச்சர்? எனவே எதிர்த்து சமர் புரிகிறார். உடனே அவர்கள் என்ன செய்கிறார்கள்? நான் நிதி தர மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. நீ நிதி தராவிட்டால் அதற்காக நாங்கள் திட்டங்களை நிறுத்த மாட்டோம் என்று சொல்லி அந்த திட்டங்களை தொடர்வது மட்டுமல்ல, புதிய திட்டங்களை போடுறார். இந்தியாவிலே எங்கேயுமே பழுதடைந்த பள்ளி கட்டிடங்களை ஒரே ஆணை போட்டு அத்தனை இடிங்க, புது கட்டிடம் கட்டுங்கன்னு சொன்ன ஒரு மாநிலத்தை காட்டுங்க. ஒரே ஒரு மாநிலத்தை காட்டுங்க. எல்லா ஸ்கூல் பில்டிங்கும் பழுதா இருக்கா, இடிங்க, இடிச்சிட்டு புதிய கட்டிடத்தை கட்டுங்கள் என்று சொல்லி ஆணையிட்டு அதற்கு நிதியை ஒதுக்கி பேராசிரியர் அன்பழகனார் கல்வி மேம்பாட்டு திட்டம் என்று ஒரு திட்டமும் கொண்டு வந்து இந்த அளவுக்கு இன்றைக்கு எல்லா பள்ளிகளும் தனியார் பள்ளிகளுக்கு நிகரான கல்வி கட்டமைப்போடு தமிழ்நாட்டில் மிளிர்கிறது என்று சொன்னால் எவ்வளவு பெரிய ஒரு மாற்றம். எல்லாவற்றுக்கும் மேலா இங்க ராஜ்பவன்ல நம்முடைய வரிப்பணத்துல, நம்முடைய செலவுல, நம்ம கொடுக்கக்கூடிய அனைத்து வாய்ப்புகளையும் வசதிகளையும் அனுபவித்துக் கொண்டு நமக்கு எதிராகவே இந்த சட்டமன்றம் இயற்றுகிற தீர்மானத்துக்கு எதிராக, மசோதாக்களுக்கு எதிராக குடைச்சல் கொடுத்து கொண்டிருக்கிறார் ஆளுநர். அவரை நம்முடைய முதலமைச்சர் எதிர்கொண்ட விதம், சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் இருக்காங்க, அண்ணன்மார்கள்லாம், சட்டமன்றத்தில் நடந்த காட்சி கண்கொள்ளா காட்சி. வந்தார், அவரை யாரோ ஏற்றி விட்டுருக்காங்க. நீங்க வந்து ஆளுநர், கவர்னர், இந்த அட்ரஸ்க்கு பேரு கவர்னர் அட்ரஸ், ஆளுநர் உரை, இதுக்கு பேர் முதலமைச்சர் உரை இல்லைல்ல, ஆளுநர் உரை தானே. அப்ப நீங்க தானே பேசணும், ஏன் முதலமைச்சர் எழுதி தர்றத பேசுறீங்கன்னு ஏதோ ஒரு அறிவாளி, துக்ளக் படிக்கிற அறிவாளியா இருப்பாருன்னு நினைக்கிறேன், அறிவாளி எழுதி கொடுத்துருக்குறாங்க. அப்படி ஆமா இது கவர்னர் அட்ரஸ் தானே அப்படின்னு அவரும் நினைச்சு வந்துட்டார். வந்துட்டு நம்முடைய அரசு எழுதி கொடுத்த உரையை, அமைச்சரவை எழுதி கொடுத்த உரையை, முதலமைச்சர் எழுதி கொடுத்த உரையை படிக்காமல் தன் விருப்பத்திற்கு படித்தார். முதலமைச்சர் அந்த கணத்திலேயே, அதுதான் அவற்றை இருக்கக்கூடிய அந்த அறிவாற்றல், முடிவெடுக்கக்கூடிய ஆற்றல், அந்த கணத்திலேயே ஒரு நொடியில் சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் இருந்து பார்க்கிறோம், எங்களுக்கே அங்க என்ன நடக்குதுன்னு புரிஞ்சுக்க முடியல. அவர் பேசுகிறார், எழுதி கொடுக்கறதுக்கு மாறா பேசிக்கிட்டு இருக்காருன்னு சபையில ஒரு சலசலப்பு வருது. சலசலப்பு வருதே தவிர அடுத்ததை எப்படி எதிர்கொள்ளணும்னு யாருக்கும் எதுவும் தெரியல. பார்த்துக்கிட்டு இருக்கோம் எல்லாரும். முதலமைச்சர் அந்த இடத்தில் முடிவெடுக்கிறார். முடிவெடுத்து உடனடியாக ஒரு தீர்மானத்தை கொண்டு வருகிறார். இங்க நாங்க எழுதி கொடுத்த உரை தான் அவை குறிப்பில் ஏறணுமே தவிர இவர் உளறின எதுவும் ஏறக்கூடாது.
அப்போ ஆளுநருக்கு அங்கே அதிகாரம் இல்லை, முதலமைச்சருக்கு தான் அதிகாரம். நீ ஆளுநர் உரையாவே இருந்தாலும் நீங்க நினைக்கிறதெல்லாம் பேச முடியாது, நாங்க சொல்றது தான் நீங்க கேட்கணும் என்று தன்னுடைய அதிகாரத்தை அவர் முன்னாலேயே நிறுவி காட்டியவர் நம்முடைய முதலமைச்சர். எந்த மாநிலத்தில் இது நடந்திருக்கு? இப்படி எல்லா மட்டத்திலும் ஒரு முதிர்ச்சியான பக்குவமான அணுகுமுறையை கொண்டிருக்கிற நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் உண்மையிலேயே அனைவருக்குமானவர், அனைவருக்குமான திட்டங்களை தந்திருப்பவர் என்பது மீண்டும் மீண்டும் உறுதியாக இருக்கிறது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எதிர்க்க வேண்டிய இடத்தில் எதிர்ப்பதில் மட்டும் அவர் ஆளுமை அல்ல, கூட்டணி கட்சிகளை அரவணைப்பதிலும் ஆளுமை, அரசை செலுத்துவதிலும் ஆளுமை என்கிற மிக அருமையாக பேசியிருக்கிறார் ஆளூர் ஷானவாஸ் அவர்களுக்கு மிக்க நன்றி.